தேவையானதை வாங்கி சாப்பிட்டுக்குறவங்க. இதில் இந்த முளைக்கட்டின தானியங்கள் வந்து ரொம்ப நல்ல ஒரு உணவு. ஒவ்வொரு தானியமும் ஒவ்வொரு நோய்களை கட்டுப்படுத்தும். பாசிப்பயிறு எல்லா நோய்க்காரங்களும் எல்லா என்ன நோய் இருந்தாலும் பாசிப்பயிறு நல்லா சாப்பிடலாம். இங்கே இன்றைக்கி கொடுப்பாங்க. அப்புறம் நிலக்கடலை பருப்பு, வேர்க்கடலை பருப்பும் இந்த கொண்டக்கடலையும், இந்த ரெண்டும் வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் விந்து அணுக்களினுடைய எண்ணிக்கையை கூட்டும். கருமுட்டை உருவாகக்கூடிய இதை வந்து கூட்டும்.
ஆனால் நிலக்கடலையே பச்சையாக சாப்பிடலாமா?
பச்சையாக சாப்பிட்றதுல பிரயோஜனம் இல்லை. அந்த எட்டு மணி நேரம் தண்ணியில் ஊற போட்டு தண்ணியில் தண்ணியை ரெண்டு தடவை அலசி கீழே ஊற்றிட்டு அந்த எட்டு மணி நேரம் தண்ணியில் ஊற போடும்போது அதில் உள்ள கெட்ட சத்துக்கள் பூரா போயிடும்.
ஊற போட்டு சாப்பிடலாம்.
அதாவது கொழுப்பு சத்து, அதில் தேவையில்லாத கொழுப்பு சத்து வந்து அந்த எட்டு மணி நேரம் தண்ணியில் ஊற போடுறதுல கொழுப்பு சத்து கரைஞ்சி வெளியே போயிடும். ரெண்டு தடவை அலசி கீழே ஊற்றிட்டு அதை அப்படியே ஒரு தட்டில் பரப்பி வச்சுட்டோம்னா சரி, பழைய ஒரு எட்டு மணி நேரத்தில் அது வந்து முளைக்க ஆரம்பிக்கும். அந்த முளைக்கக்கூடிய அந்த கடலைப்பருப்பு, கொண்டக்கடலை இதுகள் வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும், ஆணுக்கு விந்தணுக்களினுடைய எண்ணிக்கையை கூட்டும், ஃபேம்ஸினுடைய கவுண்டிங் வந்து இன்க்ரீஸ் ஆகும். பெண்களுக்கு அந்த கரு முட்டையினுடைய இது வந்து அந்த பிசுபிசுப்பு தன்மையோடு உருவாகும். இந்த இது மலட்டுத்தன்மையை போக்கும். பொதுவாக காணப்பேர்.